Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ரொம்பவே புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட அன்றாட வாழ்க்கையில் டெய்லி தேவைப்படக்கூடியதாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து மஷ்ரூம் தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இந்த மஷ்ரூம் வச்சு மஷ்ரூம் பிரியாணி, கிரேவி இல்லை வறுவல் எல்லாம் செய்வோம். ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மஷ்ரூமை எப்படி கரெக்டாக பார்த்து நல்லா செக் பண்ணி வாங்கணுங்கிற விஷயம் தெரியாது. அதை வந்து நான் இப்போ சொல்கிறேன். இங்கே நான் வந்து பட்டன் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மஷ்ரூம் எல்லாம் நமக்கு வந்து டப்பாவில் ஆல்ரெடி பேக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மஷ்ரூம் எல்லாம் நம்ம வந்து பார்க்குறதுக்கே நல்லா பளிச்சுன்னு வெள்ளை கலரில் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பிரைட்டான ஒயிட் கலரில் இருந்ததுன்னா இந்த மஷ்ரூம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷானதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மங்கலான கலரில் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் பழைய மஷ்ரூம். அதுவுமே நம்ம வந்து வாங்கி தாராளமாக சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனாலுமே அது சமைக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சில மஷ்ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழுப்பு கலரில் இருக்கும். அந்த மஷ்ரூமோட உள்பக்கம் நீங்கள் திருப்பி பார்த்தாலே தெரியும், அந்த காம்பு பகுதியை சுற்றி இருக்கிற தோல் வந்து ஃபுல்லாக உறிஞ்சு போயிருக்கும். அந்த மஷ்ரூமோட உள்பகுதியுமே ரொம்ப கருப்பு கலரில் இருக்கும். அதை வந்து நீங்கள் லைட்டாக அழுத்தி பார்த்தாலே தெரியும் கொல கொலன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மஷ்ரூம் எல்லாம் ரொம்ப ரொம்ப பழைய மஷ்ரூம் நீங்கள் சுத்தமாக வாங்கவே கூடாது. அதை வாங்கி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணாலுமே டிஷ் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போது இந்த மஷ்ரூமை எப்படி க்ளீன் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது இந்த மஷ்ரூமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இந்த மைதாவை மஷ்ரூம் ஃபுல்லாகவே நல்லா கோட்டாகிற அளவுக்கு நம்ம பரட்டி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க இந்த மைதா பார்த்திங்கன்னா மஷ்ரூமில் இருக்க குட்டி குட்டி அழுக்கு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா எப்பயும் போல் இதில் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துருங்க. சிலர் பார்த்திங்கன்னா இந்த மஷ்ரூம்க்கு மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் உரிச்சி எடுப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம செய்ய வேண்டாம். இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்தாலே போதும், இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நமக்கு ஃபுல்லாக போயிடும். நம்ம வந்து மைதா சேர்த்துருந்ததுனால இதை மறுபடியும் இன்னொரு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துடலாம். அவ்வளோதான், மஷ்ரூமை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மஷ்ரூம் வந்து எந்த மாதிரி பார்த்து வாங்கணும், எப்படி க்ளீன் பண்ணணுங்கிறத. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பிளெயின் பிரியாணி, அதாவது குஸ்காவெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த குஸ்காவோட ரைஸில் பிரியாணி அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டோ சாஃப்ட்னஸோ இருக்காது. பொதுவாகவே நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் மட்டனோட ஃப்ளேவரே போதும் அந்த ரைஸ்க்கு நல்ல டேஸ்ட்டும் சாஃப்ட்னஸும் கொடுக்கறதுக்கு. ஆனால் நம்ம செய்யக்கூடிய இந்த குஸ்காவும் பிரியாணி அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா எப்பயும் போல் ஏலக்காய், பட்டை, கிராம்பு கூடவே கொஞ்சமாக கல்பாசியும் சேர்த்துருக்கேன். கல்பாசி சேர்த்தோன்னா இது வந்து நல்ல ஒரு சூப்பரான வாசனையாக இருக்கும். அடுத்து எப்பயும் போல் வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அடுத்து வந்து இந்த குஸ்காக்கு தண்ணி சேர்க்கும் போது தண்ணியை கம்மி பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அதாவது ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறீங்க அப்படின்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு நல்ல திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்திருக்க அரிசியோட அளவை பொறுத்து தேங்காய் பாலை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்து குஸ்கா செய்யும் போது இது வந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரைஸுமே நல்லா சாஃப்டாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த குஸ்காவை நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ்லலாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பும் போது சாப்பிட்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஹார்டாக காஞ்சி போன மாதிரி இருக்கும்ல. இந்த மாதிரி நம்ம வந்து தேங்காய் பாலெல்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த ரைஸ் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் முறுக்கு, மிச்சர் இல்லை இந்த மாதிரி மசாலா கடலை எல்லாம் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா பேக்கெட்டை பிரித்ததுக்கு அப்புறமா இது நமத்து போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா? நம்ம வந்து நல்லா டைட்டான மூடி இருக்க டப்பாவில் தான் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம். ஆனாலுமே ஒரு ரெண்டு மூணு நாளாயிட்டாலே உள்ளே இருக்க ஸ்நாக்ஸ் எல்லாம் நமத்து போன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் ரொம்ப நாளைக்கு நமத்து போகாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்துக்கங்க. இந்த டிஷ்யூவில் இந்த பாட்டிலோட மூடியை வச்சு நல்லா மடக்கி எடுத்துக்கங்க. இது வந்து டிஷ்யூங்கிறதுனால நீங்கள் நல்லா மடக்கி விட்டாலே போதும், அந்த இடத்துலயே நல்லா டைட்டாக நின்றுக்கும், எடுத்துக்கிட்டு வராது. இப்போது இந்த மூடியை வச்சு நம்ம பாட்டிலை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணும்போது இதில் காற்று போகிற அளவுக்கு கூட உங்களுக்கு கேப் இருக்காது, நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம டிஷ்யூ போட்டிருக்கிறதுனால ஏதாவது ஈரப்பதம் இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டாக எடுத்துரும். இந்த மூடியை நீங்கள் திறக்கும் போதுமே டிஷ்யூ வந்து தனியாக எடுத்துக்கிட்டு வராது, இந்த மூடியோட அப்படியே ஸ்டிஃபாகவே நின்றுடும்.
சிலர் வந்து நினைக்கலாம் இந்த பாட்டிலுக்கு மேலே அப்படியே டிஷ்யூவை வச்சு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாமேன்னு. அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும்னா ஒவ்வொரு தடவையும் இந்த பாட்டிலை திறக்கும் போது அந்த டிஷ்யூவும் சேர்ந்தே உங்களுக்கு வந்து தனியாக வந்துடும். ஸோ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து டிஷ்யூவை வச்சு மூடுற மாதிரி இருக்கும். ஆனால் முன்னாடி நான் சொன்ன மெத்தடில் உங்களுக்கு டிஷ்யூ வந்து தனியாக எடுத்துக்கிட்டு வராது, அந்த மூடியோடையே சேர்ந்து அப்படியே ஸ்டிஃபாக நின்றுக்கும். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரங்கள் இருக்கும். இந்த பாத்திரம் எல்லாமே நம்ம வாங்கும்போது நல்ல ஷைனிங்காக பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கீறல் விழுந்து நான்ஸ்டிக் கோட்டிங் எல்லாமே சீக்கிரமாக போயிடும். இதில் கோட்டிங் போயிருச்சு அப்படின்னா நம்ம சமைக்கிற எல்லாமே ஒட்ட ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லதில்லை. ஸோ இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே கொஞ்சம் கூட கீறல் விழாமல் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த பாத்திரத்தை நம்ம வந்து கழுவிட்டு கபோர்ட்லேயோ இல்லை ஸ்டாண்ட்லேயோ வைக்கும்போது ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு அடுக்கி ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தை வைக்கும்போது இதோட அடிப்பகுதி எல்லாமே நமக்கு நல்ல கீறல் விழுந்துரும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்து இதை வந்து ரெண்டு மூணு மடிப்பாக மடிச்சுட்டு இதை வந்து பாத்திரத்துக்கு உள்ளே வச்சு இதுக்கு மேலே நம்ம வந்து இன்னொரு பாத்திரம் வைக்கலாம். உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி ஷீட் போட்டு சுற்றி கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுவுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நான் வந்து சாதாரண அட்டைப்பெட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பின் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கங்க. ஸோ இதை கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா பாத்திரம் வந்து உங்களுக்கு ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கும். அடுத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நான்ஸ்டிக் பாத்திரத்தில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டி போட்டு சமைப்பாங்க. அப்படி நம்ம செய்யும்போது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே இதில் கீறல்கள் விழுந்துடும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். மரக்கரண்டி யூஸ் பண்ணும்போது கீறல்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் விழும். இந்த மரக்கரண்டியை விட பெஸ்ட் வந்து இந்த மாதிரி சிலிக்கான் ஸ்பேச்சுலா தான். இதோட எட்ஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்ல ரப்பர் மாதிரி இருக்கும். நீங்கள் வளைச்சிங்கனாலே ஈஸியாக வளையும். இதை வச்சு நீங்கள் எவ்வளோ கீறினாலுமே இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கூட கீறல் விழாது. இது வந்து இப்போ பொதுவாகவே எல்லா கடைகள்லையுமே கிடைக்கிது. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். உங்கள் நான்ஸ்டிக் பாத்திரம் வந்து எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி கொஞ்சம் கூட கீறல் இல்லாமல் நல்லா புதுசு மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இட்லி தோசைக்கு அடுத்தபடியாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ செய்யக்கூடியது வந்து சப்பாத்தி தான். நம்ம எத்தனை தடவை சப்பாத்தி செஞ்சாலுமே சிலருக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி நல்லா ஹார்டாக வரும். அப்படியே நல்லா சாஃப்டாக வந்தாலும் கூட நம்ம சுட்டு எடுத்த உடனே சூடாக சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுவே கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா நல்லா ஹார்டாக கல் மாதிரி ஆயிரும். ஸோ எவ்வளோ நேரம் ஆனாலுமே சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. இந்த கோதுமை மாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா நெய் தான். இந்த மாவுக்கு நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உருக்குன நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து மாவோட சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டோம்னா நெய் வந்து ஒரு பக்கமாக நின்றுக்கும், மாவு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவு பிசைகிறதுக்கு நீங்கள் சேர்க்குற தண்ணியையுமே வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ரொம்ப சூடாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, கை பொறுக்கிற சூடில் வெது வெதுப்பாக இருந்தாலே போதும். தண்ணியை ஒரேடியாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல சாஃப்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து நம்ம வெது வெதுப்பாக சேர்த்துருந்ததுனால இந்த மாவு வந்து நம்ம ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பிசைஞ்சதும் உடனேவே நம்ம வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தியை வந்து ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு பரத்தி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எப்பயும் போல் தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி வந்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு, ஆஃபீஸ்க்கு கொடுத்து அனுப்புறதுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஸ்டார் அனீஸ் இருக்கும். இதை வந்து நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு, நெய்ச்சோறு பண்ணுறதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணுவோம். நல்ல சூப்பரான வாசனை கொடுக்கும். இது வந்து சமையலுக்கு மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி நிறைய விஷயங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதிலிருந்து ஒரு யூஸ் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு நட்சத்திர சோம்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க இடுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இடுக்கியில் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நெருப்பில் காட்டி சூடு பண்ண போகிறோம். இதில் அப்பப்போ நெருப்பு பத்துற மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக இந்த மாதிரி ஆட்டி விட்டிங்கன்னா ஃபுல்லாக அணைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரியே எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு சூடு பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் நெருப்பில் காட்டும் போதே நல்ல சூப்பரான வாசனை வரும். அடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே உள்ளே வச்சிடலாம். இன்னொன்னையும் நான் வந்து இதே மாதிரி நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த டப்பாக்குள்ளே போட்டுக்கிறேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இது வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்து இதை வந்து கவர் பண்ணுறதுக்காக நான் ஒரு நெட்டட் பேக்கை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு இதை நல்லா டைட்டாக கவர் பண்ணிடலாம். இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இந்த டப்பாவோட மூடியிலேயே நீங்கள் வந்து குட்டி குட்டியாக ஓட்டை போட்டுட்டு இந்த டப்பாவை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எங்கே வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் தான். ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம அதிகமாக பால், வெஜிடபிள்ஸ், நான்வெஜ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுனால அடிக்கடி இதிலிருந்து பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக போயிடும்.
ஒவ்வொரு தடவை நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து மூடும் போதுமே இதோட வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பும் போதோ இல்லை வந்து நாமளே எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம், பார்க் பீச் எல்லாம் போகும்போது குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்பாங்கன்றதுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? ஸோ இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து நம்ம டப்பாவில் போட்டு மூடுனா கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ஒரு மாதிரி சொத சொதனாயிரும். இதோட கிறிஸ்பினஸ் எல்லாம் ஃபுல்லாக போயிடும். ஸோ இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து நான் ஆடியோ நியூராப்ஸோட பேப்பர் ஃபாயிலில் தான் பேக் பண்ண போகிறேன். இந்த பேப்பர் ஃபாயில் வந்து உங்களுக்கு ஆர்கானிக், அது மட்டும் இல்லாமல் பயோடிகிரேடபிள். ஸோ இந்த பேப்பர் ஃபாயிலில் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஃபுட்டை பேக் பண்ணி தாராளமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நீங்கள் பெரியவங்களுக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு பேக் பண்ணி கொடுக்குறீங்கன்ற போது பெரும்பாலான ஆஃபீஸில் வந்து மைக்ரோவேவ் அவன் இருக்கும். ஸோ அவங்க வந்து சூடு பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா இந்த பேப்பர் ஃபாயிலோட அப்படியே எடுத்து அவனில் வச்சு ரீஹீட் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர் ஃபாயில் வந்து உங்களுக்கு reheatable and oven safe. So இந்த மாதிரி கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் கோதுமை மாவு, அரிசி மாவு, மைதா இது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் அதிகமான அளவில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கும் போது இதில் வந்து ரொம்ப சீக்கிரமாக பூச்சி பிடிச்சிருது, வண்டு வந்துடுது. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இங்கே நான் வந்து மைதா தான் எடுத்திருக்கேன். எந்த மாவு வகைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பிரியாணி இலை தான். இந்த அளவு மைதாக்கு நான் வந்து மூணு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இதை விட அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய் வந்து எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது தான். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்க்கும் போது இதில் ரொம்ப சீக்கிரமாக வண்டு பூச்சியெல்லாம் வரவே வராது. இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிளகு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அரிசி மாவு, இதில் நான் வந்து மிளகு தான் சேர்த்துருக்கேன். இந்த அரிசி மாவை நான் வந்து இந்த டப்பாவில் கொட்டி வைக்கும் போதே இது கூட நான் வந்து மிளகையும் சேர்த்து தான் வச்சுருந்தேன். ஸோ பிரியாணி இலை, காஞ்ச மிளகாய், மிளகு இது மூணுத்தையுமே எதை வேணாலும் நீங்கள் எந்த மாவில் வேணாலும் சேர்த்து வச்சுக்கலாம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் நீங்கள் சேர்க்குற பொருள் வந்து எப்போவுமே கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். அதே மாதிரி இதை நீங்கள் கொட்டி வைக்கிற டப்பாவுமே நல்லா காஞ்சதாக இருக்கணும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ நாளானாலும் சரி இதில் கொஞ்சம் கூட வண்டோ பூச்சியோ வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.